Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான் ஃபர்ஸ்ட் இன்னிங் நடந்துட்டு இருக்கு. லீக் கேப்டன் தான் டாஸ் ஜெயிச்சாங்க. பேட்டிங் பண்ணுறேன்ட்டாரு. நான் என் ப்ரிவிலே சொல்லியிருந்தேன், ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணுங்க, ஏன்னா வெயில் பயங்கரமாக இருந்துச்சுன்னா டீஹைட்ரேட் ஆகிடும், ஃப்ளூயிடில் நிறையா சாப்பிட வேண்டியிருக்கும், வேணும் பேட்டிங் பண்ணும்போது கஷ்டமாக இருக்கும்னு. அதுக்கு ஏற்ற மாதிரி டாஸ் ஜெயிச்சார். ருத்ராஜும் விளையாடுறாரு இன்னைக்கு. நேற்றே நான் சொல்லியிருந்தேன், லாஸ்ட் மொமெண்ட்டில் கண்டிப்பாக அவர் விளையாடுவார், ஏன்னா ப்ரிகாஷனாக தான் எடுத்துக்கிட்டாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அவர் வந்து டாஸ் போட வந்தார். I'm okay அப்படின்னாரு. இது ரெட் சாயில், அது ஒன்று புரிஞ்சுங்க. ரெட் சாயில் இருக்கும்போது ஸ்டார்டிங் நாலஞ்சு ஓவர் ஃபாஸ்ட் பாலருக்கு மூவ்மெண்ட் இருக்கும். பிளாக் சாயில் மாதிரி அந்த அளவுக்கு டிசப்பர் ஆகிடாது மாய்ச்சர் டக்குன்னு. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி சென்னைக்கு கொஞ்சம் க்ளவுட் கவர் நிறையா இருந்தது. கூடுவாஞ்சேரி பக்கத்தில் பயங்கர மழை, தாம்பரம், குரோம்பேட்டு, பல்லாவரம்லாம். லக்கிலி மெரினா பக்கம் இல்லை. ஆனால் அந்த ப்ரீஸ் வந்ததுனால ப்ளசண்ட்டாக இருந்தது. அதனால் போலர்ஸ் வார் வெரி ஹாப்பி. ரொம்ப நல்லா போட்டார் கலியில். எல்லாத்தோடும் மேலே விக்கெட் எடுத்துகிட்டு குதிக்கல, அதான் ரொம்ப முக்கியம். நேரம் கொண்டு தழும்பாது. ஸோ நிறைய வாட்டி சொல்லியிருந்தேன், அன்றைக்கி விக்கெட்டை போய் முறைக்காத அப்படின்னு. ரெண்டு விக்கெட் எடுத்தார் இவன் சொல்லி 2 for 25 4 ஓவரில். Partnership, partnership, partnership. KL ராகுல் ஓப்பன் வந்தார். ஏன்னா ஃபாஃப் இன்ஜுரி விளையாடலன்னாங்க. கேஎல் ராகுல் பாவம், அவர் தான் ராகுல் டிராவிட் மாதிரி ஒரு நம்பர் 2 3 4 5 6 7 எங்கே அமிச்சாலும் விளையாடுவார், பர்ஃபார்மும் பண்ணுவார். Super performance. KL ராகுல் கேல்குலேட்டட் ரிஸ்க் எடுத்தார். பேஷண்ட் நாக்கு அலௌட், 11 பால்லாம் உள்ளே வரதுக்கு அலோவ் பண்ணார். He didn't go to the ball and careful innings விளையாண்டார். நம்ம அவுட் ஆனால் அந்த சைடு எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் இல்லை, ஃபேப்லாம் இல்லைன்னு அக்ரஷன் எங்கே வேணுமோ showed his aggression, adapted to the condition. அது ரொம்ப முக்கியம். பிச்சே ரெட் சாயில் நாலஞ்சு ஓவர் தான் இது ஒழுங்காக ஸ்விங்கு மூவ்மெண்ட் இருக்கும்னு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பால் பவுன்ஸ் ஆகி தோனி தலை மேலே போச்சுன்னா பாருங்க, எகுறாரு அப்படி தோனி பிடிக்கிறது, எட்ஜ் ஆகி ஃபோர் போச்சு. அபிஷேக் போறேன் ஏன்னா ஃபர்ஸ்ட் அவுட் உடனே இந்த அபிஷேக் போரேல் வந்த உடனே ஃபோரு சிக்ஸு ஸ்ட்ரைட்டாக ஒரு ஃபோர் ஸ்ட்ரைட் டிரைவ் ஒன்று ஃபோர் பண்ணார், புல் சிக்ஸ் பண்ணார், அப்புறம் ஒரு ஃபோர் எட்ஜ் ஆகி போச்சு தோனிக்கு தலை மேலே, அப்புறம் நட்ஜு ஒரு ஃபோர். இது எல்லாமே முகேஷ் சௌத்ரியோட ரெண்டாவது ஓவரில் 19 ரன் அடிச்சார் அவர். ஸ்கோர் திருப்பி பிக்கப் பண்ண ஆரம்பிச்சது. ஸோ அவர் ஒரு 33 ரன்ஸ் அடிச்சார் 20 பால்ல, 4 ஃபோர் ஒரு சிக்ஸ். காட் பத்திரானா போல் பை ஜடேஜா. அதுவும் நட்ஜ் பண்ண தான் போனார், ஃபீல்டிங் பேட்ஸ்மேன் நேராக கை மேலே போயிடுச்சு. ஸோ ஃபாஸ்ட் பால் அதே நட்ஜ் பண்ணார், ஃபோர் போச்சு. ஸ்பின்னர் பாருங்க கிட்டக்கே வந்துச்சு. Second wicket partnership 54 runs, third wicket partnership ஒரு 36 ரன்னு அண்ட் அக்ஷர் பட்டேல் கூட. ஃபோர்த் விக்கெட் பார்ட்னர்ஷிப் ஒரு 56 ரன்னு இவரு கூட சமீர் ரிஸ்வி கூட. சமீர் ரிஸ்வி சிஎஸ்கேல இருந்தவர். பார்ட்னர்ஷிப் எப்படி பில்டப் பண்ண கேஎல் ராகுலுக்கு தெரியும். Adapted the condition very well. லென்த்தை குயிக்காக பிக் பண்ணார். கடைசி ஓவரில் தான் இப்போ அவுட் ஆனார். இனிஷியல் மூவ்மெண்ட் எல்லாம் பார்த்துட்டு அப்புறம் நூர் அகமது கிட்ட he came very hard and Noor Ahmad, அதான் ரொம்ப முக்கியம். கான்ட்ரிபியூட் பண்ணவங்க thanks பண்ணுவோம். சேனல் கான்ட்ரிபியூஷன் வெரி இம்பார்ட்டன்ட். இந்த கம்மி வியூஸ் வச்சு இவ்வளோ வீடியோஸ் போட முடியாது. இன்னைக்கு மூணு பேர் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. மணிமாலா சந்திரபோஸ் அவர் திரும்பவும் 100 ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணாங்க. Thank you so much Manimala Chandrabose and thank you Pugazh, 40 rupees contribute பண்ணியிருக்காரு. அப்புறம் திருநெல்வேலிலேருந்து தபசுன்றவங்க ஒரு 40 rupees. Thank you so much friends, fans, viewers, subscribe. நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணு லைக் டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் thanks ஒரு பட்டன். ஒரு நமக்கு 40 ரூபா தான் மினிமம். கம்பல்சரியில் ரிக்வஸ்ட் தான். சேனல் வச்சு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீட்டில் உங்கள் பேர் சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks போடும். Thanks one second contribute பண்ணவங்க அத்தனை பேருக்கும்.
கேஎல் ராகுல் விளையாண்ட நூர் அகமது இன்னைக்கு பாருங்க, 3 ஓவர் தான் போட முடிஞ்சது. அவர் ஒன்ஸ் அடிக்க ஆரம்பிச்சா they will go on back foot. 1 for 36. மத்தியானம் மேட்ச் வர red soil, it didn't help much. And surprise 3 over தான் போட்டார். ஒரு பக்கம் 78 மீட்டர் 6, ஒரு பக்கம் 57 மீட்டர் 6. 3 வைடு தான் போட்டாங்க டிசிப்ளின்டாக. That is good. Jadeja 2 over தான் போட்டார், 1 for 19. Ashwin 3 over போட்டார், 0 for 21 எடுத்து ஒரு கேட்ச் பிடிச்சாரு. Noor Ahmad 1 for 30, Khaleel 2 for 25. Very well bowled. அவர் அப்ரிஷியேட்டட். நல்லா விளையாண்டா அப்ரிஷியேட் தான் பண்ணணும், குதிக்கலாம் கூடாது, கிட்ட போய் முறைக்கிறது. அது நல்லா பண்ணார். இப்போ ட்ரை கேஎல் ராகுல் லாஸ்ட் ஓவர் தான் அவுட் ஆனார். நூர் முகமது வரங்களா வந்த உடனே அவர் ஒரு 6 ஸ்லாக் பண்ணதாகட்டும், 4-1 அடிச்சதுக்கு அடிச்சாரு. அப்புறம் விட்டார். 14 ஒரு ஸ்கோர் மாதிரி இவன் 14 அவுட் பண்ணார். காட் பிஹைண்ட் தோனி லாஸ்ட் ஓவரில் 77 ரன்ஸ். அவர் பாருங்க 150.96 ஸ்ட்ரைக். அதாவது முக்கியம். நான் ப்ரிவியூல சொன்னீங்கன்னா கான்வே கொண்டு வாங்கன்னு கொண்டு வந்துட்டாங்க. அவர் வந்தோடனே சத்தம் பார்க்கணுமே கிரவுண்டில் பயங்கரம். அண்ட் அக்சர் கண்டிப்பாக மேலே வருவார், you will counter attack this போலர்னு. அதே மாதிரி வந்தோடனே 6 ஜடேஜாவை. அக்சர் பட்டேல் குயிக்காக 21 அடிச்சிட்டாரு 150 ஸ்ட்ரைக் ரேட்டில். இதுதாங்க லிட்டில் லிட்டில் கேமியோ. சமீர் ரிஸ்வி 20 ரன் 133 ஸ்ட்ரைக் ரேட்டில். அண்ட் இவர் 150 ஸ்ட்ரைக்கில் ஒரு ரெண்டில் ஆங்கர் ஷீட் ஆங்கர் ரோல் விளையாண்டார் 77. பவர் பிளே இது வரைக்கும் சிஎஸ்கே ஆவரேஜே 35 தான். ஸோ இந்த ஒஸ்ட் இந்த லீகு. இப்போ பவர் பிளே நல்லா யூட்டிலைஸ் பண்ண, ஏன்னா இவங்க பவர் பிளே 51 for 1, 10 ஓவரில் 82 for 2, 15 ஓவரில் 138 for 3. இப்போ இன்னிங்ஸ் முடிஞ்சு 20 ஓவர் 183 for 6. And பத்திரனாக்கு ஒரு விக்கெட் கிடச்சிது. முகேஷ் சௌத்ரிக்கு தான் நிறைய அடி விழுந்து, 4 ஓவரில் 50 ரன் அடிச்சிட்டாங்க. அண்ட் பத்திரானா ஆஸ் யூஷுவல் எக்கனாமிக்கலாக இருந்தது. பார்ப்போம், 184 எடுக்கணும். கடைசியாக 180 சேஸ் பண்ணது இவங்க 2018இல், கிட்டத்தட்ட 7 வருஷம் ஆகுது. So they have to play sensibly. Shivam Dube again impact பிளேயராக வச்சிருக்காங்க. அது எவ்வளோ தூரம் அது ஒர்க் அவுட் ஆக போக தெரியல. We'll see. அவங்ககிட்ட தேவ 3 குவாலிட்டி போலர்ஸ், அக்சர் பட்டேல் ஆகட்டும், குல்தீப் யாதவ் ஆகட்டும், பாப்போம் அவங்க எப்படி போட போகிறாங்கன்னு. மிச்சல் ஸ்டார்க் வேற இருக்காங்க. Initial Mohit Sharma also will move. It will be an interesting match பண்ணுவாங்க. ருத்ராஜ் கடைசி ஓவரில், செகண்ட் லாஸ்ட் ஓவரில் மிஸ்ஃபீல்ட் ஆகி 4 வேற போச்சு. கையில் அடிபட்டிருக்கு, போய் லாங் ஆஃப்ல எதுக்கு ஃபீல் பண்ணுறாரு எனக்கு தெரியல. 9 out of 10 time கடைசி 5 ஓவரில் உங்களுக்கு லாங் ஆன் லாங் ஆஃப்ல தான் பால் வரும். திருப்பி அந்த இடத்துல அடிபட்டுச்சுன்னா அங்கே போய் ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. வேற ஃபீல்டராக இல்லை. You have to hide yourself until you get well. இந்த மாதிரி குட்டி குட்டி விஷயங்கள் ஏன் அவங்க ஸ்ட்ரைக் ஆகலன்னு தெரியல. 3 வைடு தான் போட்டாங்க. ட்ரைஸ்டன் ஸ்டப்ஸ் ரொம்ப நல்லா விளையாண்டார் கடைசியில் வந்து. ஸ்டப்போ கடைசியில் 4 6 அடிச்சார். 12 பால்ஸில் 24. அவர் ஒரு 200 ரன் ஸ்ட்ரைக் ரேட்டில் அடிச்சார். இப்போ எல்லாமே இப்போ பேட்ஸ்மேன் கையில் தான். பேட்ஸ்மேன் தான் சோஃபார் சொதப்பிட்டு இருந்தாங்க. அண்ட் பார்ப்போம், பேட்டிங் ஆர்டர் 9 வரைக்கும் இருக்குது சார், 10 இருக்க வரைக்கும் நீங்கள் சொல்லுவீங்க. இப்போ எவ்வளோ போகுதோ என்னன்னு நம்ம பார்க்கணும். 184 எடுக்க முடியுமா இல்லையான்னு. அவர் கரெக்டாக பிக் பண்ணி கேஎல் ராகுல் 6 அடிச்சார். எந்த சைடு 57 மீட்டர் இருக்குது, எந்த சைடு 64 மீட்டர் இருக்குன்னு. 78 மீட்டரில் ரசல் மாதிரி அடிக்கிறேன்னு போய் டீப்பில் கேட்ச் கொடுக்காம முகேஷ் சௌத்ரி வேறு 19th ஓவரில் கேட்ச் காட்டன் பால் விட்டார். டஃப் கேட்ச் தான், பட் இந்த லெவல்லலாம் நீங்கள் பிடிக்கணும் அந்த கேட்செல்லாம். There is no excuse. விட்டார் அவர் வேறு. ஸோ இந்த மிஸ்ஃபீல்டு தான் போன போஸ்ட் மேட்ச்லேயே சொன்னார், கெய்க்வாட் மிஸ்ஃபீல்ட் நிறைய பண்ணுறோம், அட்ஜஸ்ட் பண்ணி. நீங்கள் அவரே அவர் மிஸ் பண்ணார். ஆனால் அவர் இன்ஜூர்டு, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். அவர் அங்கே ஃபீல் பண்ணது I am not happy at all. And 183 கிட்டத்தட்ட 45 ஓவர் ரன் தான் அடிக்க முடிஞ்சது. கடைசி 5 ஓவரில் கண்டெயின் பண்ணிட்டாங்க. கடைசியில் 70 ஓவரில் என்னமோ 7 ரன் தான் வர போச்சு. பார்க்கலாம். செகண்ட் இன்னிங்ஸ் எடுத்து நான் அப்புறம் வரேன். பொறுப்பை லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.